ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். நாம் இப்பொழுது காஞ்சன பத்ததி அப்படிங்கிற அந்த சாப்டரில் இருக்கோம். ஸோ இது எழுநூற்றி முப்பத்தாறாவது ஸ்லோகம் பார்க்குறோம். இது ஆறாவது ஸ்லோகம் இந்த பத்ததியில் இப்படி இருக்குது. பிரதிபன்ன மயூர கண்ட தாம்னா பரிசுத்தேன பதாவணி ஸ்வகேன கமலாஸ்தன பூஷண உச்சிதம் தத் பவதி ரத்னம் அலங்கரோதி ஹேம்னா. பிரதிபன்ன மயூரகண்டதாம்னே தாம்னா பரிசுத்தேன பதாவணி ஸ்வகேன கமலாஸ்தன பூஷண உச்சிதம் தத் பவதி ரத்னம் அலங்கரோதி ஹேம்னா. இப்படி இருக்கும். பாது பாதாவணின்னு கூப்பிடுறார் பாதுகையே. பரிசுத்தேன ஸ்வகேன பரிசுத்தமான உமது ஐஸ்வர்யத்தின் அடையாளமான ஹேம்னா தங்கத்தின் பிரகாசம். அர்த்தமாக இருக்குது. இந்த ஸ்வகேனன்னா ஐஸ்வர்யம்னு அர்த்தம். அது சுத்தமான ஐஸ்வர்யம். பரிசுத்தேன ஸ்வகேன ஹேம்னா அர்த்தம் பரிசுத்தமான உமது ஐஸ்வர்யத்தின் பெரும் செல்வத்தின் அடையாளமான தங்கத்தின் பிரகாசம். ஹேம்னா தங்கம்தான், பிரகாசம் சேர்த்துக்கிறோம் நம்ம. பிரகாசம் பிரதிபன்ன தோகை விரித்தாடும் மயூர மயிலினுடைய கண்ட தாம்னா கழுத்தில் காணப்படும் பளபளப்புக்கு ஒப்பானது. கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு மயில் இருக்குது, அது ஆடின்னு இருக்குது, அது கழுத்தை இங்கே அங்கே திருப்புற போது அதனுடைய கழுத்தில் ஒரு பளபளப்பு ஏற்படும். அது மாதிரி இருக்கான் இவருடைய அது பாதுகையினுடைய பெரும் செல்வமான சுத்தமான பெரும் செல்வமான தங்கத்தினுடைய பிரகாசம். இதுதான் முதல் சென்டென்ஸு. இப்போ கமலாஸ்தன பூஷண உச்சிதம். கமலான்னா லக்ஷ்மியை சொல்கிறார், ஸ்தனன்னா மார்பு புரிஞ்சுக்கலாம். பூஷண உச்சிதம் அங்கு ஆபரணமாக இருப்பதற்கு தகுதியான இந்த இந்த தங்கம் இருக்கே, பாதுகையில் இருக்கிற தங்கம் லக்ஷ்மி பிராட்டியின் மார்புக்கு அணிகலனாக அவ கழுத்தில் போட்டுக்கிறதுக்கு ஏற்ற ஆபரணங்கள் செய்வதற்கு தகுதி உடையதுங்கிறத இப்படி எழுதுகிறார். எப்படி? கமலஸ்தன பூஷண உச்சிதம் லக்ஷ்மி பிராட்டியின் மார்பை அலங்கரிக்க எல்லா தகுதிகளையும் உடைய சத்து ஹேம்னா உமது அந்த தங்கத்தினால் பவதி தேவரீர் ரத்னம் அலங்கரோதி உமது ரத்ன கற்களின் அழகை மேம்படுத்துகிறீர். முதல் அர்த்தமானது உங்களுக்கு நடனமாடுகின்ற மயிலின் கழுத்தில் ஏற்படும் பளபள பளபளப்புக்கு நிகரானது உம்முடைய தங்கத்தின் ஒளி அப்படின்னு ஒரு சென்டென்ஸு. அப்புறம் உம்முடைய உம்முடைய தங்கம் லக்ஷ்மி பிராட்டியின் மார்பை அலங்கரிக்கும் ஆபரணங்கள் செய்வதற்கு தகுதியானதுன்னு இன்னொரு அர்த்தம். ரெண்டு காரியம் ஆச்சு. இப்போ மூணாவது விஷயம், உம்முடைய ரத்தினம் உம்முடைய உம்மிடம் இருக்கும் அந்த தங்கம் உம்மேல் பதிந்திருக்கிற ரத்னக்கற்களின் அழகை மேலும் அலங்கரிக்கிறது அப்படின்னு மூணு டிஃப்ரெண்ட் சென்டென்ஸ். இதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படித்து பார்க்கலாமா? பிரதிபன்ன மயூர கண்டதாம்னா பரிசுத்தேன பதாவணி ஸ்வகேன கமலாஸ்தன பூஷணோச்சிதம். நம்ம அதை பூஷண உச்சிதம் அப்படின்னு படிக்கிறோம். தத் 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 பவதி தத் பவதி ரத்னம் அலங்கரோதி ஹேம்னா. இது எழுநூற்றி முப்பத்தாறாவது ஸ்லோகம். எழுநூற்றி முப்பத்தேழாவது ஸ்லோகம் எப்படி இருப்பாருமா? காந்தியா பரம்புருஷம் ஆப்ரணகாத் ஆப்ரணகாத் சுவர்ணம் கர்த்தும் க்ஷமாத்வம் அசி காஞ்சன பாதுகே அன்யாத்ரிசீம் திசசி யா வினதஸ்ய தூராத் ஆரக்வத ஸ்தபக சம்பதம் இந்திரமௌலேஹே. காந்தியா பரம் புருஷம் ஆப்ரணகாத் சுவர்ணம் கர்த்தும் க்ஷமா த்வம் அசி காஞ்சன பாதுகே அத்யாத்ரிசீம் திசசி யா வினதஸ்ய தூராத் ஆரக்வதஸ்தபக சம்பதம் இந்திரமௌலேகே. காஞ்சன பாதுகேன்னு கூப்பிடுறார். காஞ்சன பாதரக்ஷே புன்மயமான பாதரக்ஷேன்னு கூப்பிட்டுட்டு தொம் தேவரீர் பரம்புருஷன் உமது இஷ்டமான பரமபுருஷனின் ஆப்ரணகாத்து கருத்த திருமேனியை முழுவதுமாக காந்தியா உம்முடைய தங்கத்தின் ஒளியை கொண்டு சுவர்ணம் கர்த்தும் தங்கமயமாக்கும் க்ஷமா முயற்சியில் அசி இருக்கிறீர். அர்த்தமாகுது உங்களுக்கு?
க பொன்மயமான பாதுகைன்னு கூட்டார். இப்போ தங்கம் முக்கியம். தங்கத்தை வச்சு இது என்ன பண்ணுறதா, இந்த பாதுகை தன்னுடைய பெருமானினுடைய கருத்த திருமேனியை தங்கமயமாக்கும் முயற்சியில் இருக்கிறது. தங்கமயமாக்கிறதுல முயன்று கொண்டிருக்கிறது, பிரயாசப்படுறது, அதான் அர்த்தம். ஆக்சுவலி பிரயாசம் க்ஷமா அப்படிங்கிறது லேபர்னு அர்த்தம். க்ஷமாங்கிறது ஒரு பொறுமையாக செஞ்சுட்டு இருக்கிற விஷயம். அதனால் அந்த முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது பாதரட்சை, அதான் அர்த்தம். திருப்பி அந்த போர்ஷனை பிடிச்சிடலாம். காஞ்சன பாதரட்சே, பொன்மயமான பாதரட்சையே, தொம் தேவரீர் பரம்புருஷன் உமது இஷ்டமான பரமபுருஷனின் ஆப்ரணகாத்து, ஆப்ரணகாத் உடம்பு பற்றி இருக்கு, அது கருப்பாக இருக்குது. கருத்த திருமேனியை முழுவதுமாக காந்தியா உமது தங்கத்தின் ஒளியை கொண்டு சுவர்ணம் கர்த்தும் தங்கமயமாக்கும் க்ஷமா முயற்சியில் அசி இருக்கிறீர் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறார். தூராத்து தொலைவில் வினதஸ்ய வினயத்துடன் வணங்கும் இந்து மௌலேகே, சந்திரமௌலிங்கிறத எழுதியிருக்கார். இந்துன்னா சந்திரன், சந்திரமௌலின்னா உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். சந் சந்திரமௌலியே அல்லாத சிவனை காந்தியா திருப்பி அதே உம்முடைய தங்கத்தின் ஒளியை கொண்டு ஆரக்வத ஸ்தபக சம்பதம். ஆரக்வதங்கிறது இது கொன்றை பூக்கள், அது பொன்னிறத்தில் இருக்கும், தங்க நிறத்தில் இருக்கும். அதனால் பொன்னிற கொன்றை பூக்களின் ஆரக்வதங்கிறது கொன்றை, ஸ்தபகன்னா அந்த பூ குவியல், சம்பதம் அதற்கு இணையாக, அதாவது சிவபெருமான கொன்றை பூக்களுடைய கு தங்கம் பொன்னிறமாக இருக்கிற கொன்றை பூவின் குவியலாக ஆக ஆகிறதும். இப்படி கோ குவியல்லாம் உங்களுக்கு புரியுறதா? அப்படியே பூவெல்லாம் சேர்ந்து சேர்ந்து இருக்கிற அந்த ஒரு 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 ஹீப்பு அது மாதிரி ஆக்கிறதுக்கு ஆசைப்படுறோம், அதான் அர்த்தம். ஆரக்வத ஸ்தபக சம்பதம் பொன்னிற கொன்றை பூக்களின் குவியலுக்கு சமமாக்கி, சம்பதம்னா சமமாக்குறது. அன்யாத்ரிசீம் திசதி இன்னும் ஒரு அதிசயத்தையும் திசதி அரங்கேற்றுகிறீர். அந்யாதிருசியம்னா இன்னொரு அதிசயம். ஏற்கனவே கருத்த திருமேனியுடைய தன்னுடைய பெருமானின் உடல் நிறத்தை தங்கமயமாக்கி கொண்டிருக்கிற ஒரு முயற்சி. அப்புறம் தூரத்தில் இதை வண பாதுகை வணங்குகிற சிவபெருமானை ஒரு கொன்றை பூக்களின் குவியலாக, கொன்றை பூக்களுடைய ஹீப்பாக மாற்றுகிற இன்னொரு முயற்சி. இது ரெண்டும் அதிசயம் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாயிடுதுன்னு நினைக்கிறேன். இந்திரமௌ இந்து மௌலிகன்னா பிறை சூடி அப்படின்னு சொல்லலாம். அது சந்திரமௌலின்னு சாதாரணமாக அர்த்தமாயிடும் சுலபமாக. ஸ்லோகம் படிச்சுலாம்னு நினைக்கிறேன். கன்யா காந்தியா பரம் புருஷம் ஆப்ரணகாத் சுவர்ணம் கர்த்தும் க்ஷமா த்வமசி காஞ்சனபாதரக்ஷே அன்யாத்ரிசீம் திசசி யா வினதஸ்ய தூராத் ஆரக்வத ஸ்தபக சம்பதம் இந்து மௌலேகே. இந்துன்னா சந்திரன், மௌலேனா சந்திரமௌலி. இப்போ அடுத்த பா அடுத்த ஸ்லோகம் எழுநூற்றி முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம். சந்திராகிருதி கதம் அகல்பயதாக ததானீம் வைமானிக பிரணயினி வதனாம்புஜானாம் விக்ராந்திகால விததேன விக்ராந்திகால விததேன நிஜேன தாம்னா பாலாதபம் பலி விமர்தன பாதுகே த்வம். சந்திராகிருதி கதம் அகல்பயதः அகல்பயதாः ததானீம் வைமானிக பிரணயனி வதனாம்புஜானாம் விக்ராந்திகால விததேன நிஜேன தாம்னா பாலாதபம் பலிமர்தன பாதுகே த்வம். பாதுகே பலிமர்தன பாதுகே அப்படின்னு கூப்பிட்றார். பலிமர்தன மகாபலி சக்கரவர்த்தியினுடைய கர்வத்தை அடக்கிய பெருமானின் பாதுகையே அப்படின்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை, திருவிக்கிரமனுடைய பாதுகைன்னு கூட சட்டு புரிஞ்சுக்கலாம். மகாபலி சக்கரவர்த்தியின் கர்வத்தை அடக்கிய பெருமானின் பாதுகையே துவம் தேவரீர் சந்திராகிருதி தங்கத்தால் ஆனவர். இந்த சந்திரன்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒன்று சந்திரன், இன்னொன்று தங்கம். நாம் இப்போ அர்த்தம் பண்ணிக்கிற போது சந்திராகிருதி தங்கத்தாலான உடம்பை உடையவர். ஆகிருதின்னா உடம்பு, தங்கத்தாலானவர்னு புரிஞ்சுக்கலாம், ஸ்வர்ணமயமானவர்னு புரிஞ்சுக்கலாம். விக்ராந்தி கால திருவிக்கிரமனாக பெருமான் திருவடிகளை நிமர்த்த சமயத்தில், பெருமானுடைய திருவடி வளர்ந்துருக்கு, ஆகாசத்துக்கு போகிறது. அந்த சமயத்தில் நிஜேன தாம்னா உமது தங்கத்தின் ஒளி விதத்தை வீதத்தேன எல்லா இடங்களிலும் பரவி, விதத்தேன அப்படின்னா எல்லா இடத்துலையும் பரவுறது, ஸ்ப்ரெட்டாக இருந்தது அந்த ஒளி. இது பாதுகையில் இருக்கிற தங்கத்தினுடைய ஒளி. பெருமானுடைய திருவடி மேலே போயின்னு இருக்கு, அந்த திருவடியில் பாதுகை இருக்குது, அந்த பாதுகை தங்கமயமானது, அந்த தங்கத்தின் ஒளி மேலே இடத்துல எல்லா இடத்துலையும் பரவுறது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும். எல்லா இடத்திலும் பரவி வைமானிக, வைமானிக்கன்னா தேவர்கள் அர்த்தம், ஆகாசத்தில் இருப்பவர்கள், வானத்தில் இருப்பவர்கள் வைமானிக. அவன் பலி சக்கரவர்த்தியின் செய்கையால் வருந்தி கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம சேர்த்துக்கிறோம். பலி சக்கரவர்த்தியின் செய்கையால் வருந்திய வானவர்களின் தேவர்களின் பிரண பிரணயினி மனைவிமார்கள் மனைவிமார்கள் இருக்காங்க. ஸோ தேவர்களுடைய மனைவிமார்கள்னு சொல்லக்கூடிய அந்த வதனாம்புஜானாம் அவருடைய முகத்தாமரைகள், முகங்கள் என்னும் தாமரைகள் மலரும்படி வாத் பாலா பாலா தபம். மேலே வதனாம்புஜானாம் தான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? முகத்தாமரைகள் தான் அர்த்தம். நாம் மலரும்படி சேர்த்துக்கிறோம். மலரும்படி பாலா தபம், தபம்னா சூடு, பாலாம்னா உதயசூரியன், இளஞ்சூரியன் அர்த்தம். இளஞ்சூரியனின் வெப்பமாக, உதயசூரியனின் சூடாக. இதுவோ சந்திரனா தங்கத்தாலானது, தங்க ஒளியை பரப்புகிறது. இது வானத்தில் உள்ள தேவர்களின் மனைவிமார்கள் அவருடைய முகத்தாமரைகள் மலரும்படியாக கதம் அகல்பயதாக, இது எவ்வாறு நிகழ்ந்தது? கதம்னா எப்படி, அகல்பய அகல்பயதாக எப்படி இது பாசிபிள், எப்படி இது நிறைவேறியது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். மொத்த மொத்தத்தை ஒருத்தர் படிச்சுடலாம். மகாபலியின் கர்வத்தை அடக்கிய பெருமானின் பாதுகையே அர்த்தமானது. தேவரீர் தங்கத்தால் ஆனவர், ஸ்வர்ணமயமானவர் அர்த்தமானது. விக்ராந்திகா திருவிக்கிரமனாக பெருமான் திருவடிகளை நிமர்த்த சமயத்தில் திருவிக்கிரமாவதாரத்தின் போது உமது தங்கத்தின் ஒளி எல்லா இடமும் பரவி பலி சக்கரவர்த்தி சக செய்கையால் வருந்தி கொண்டிருந்த வானவர்களின் தேவர்களின் மனைவிமார்களுடைய முகங்கள் என்னும் தாமரை மலரும்படியாக நிகழ்ந்தது. மலரும்படியாக பாலாதபம் இளஞ்சூரியனாக உதம் சூரிய உதயசூரியனாக ஆனது எவ்வாறு நிகழ்ந்தது? இது சந்திரன், சந்திரங்கிற தங்கம்னு அர்த்தம் பண்ணிட்டான். இப்போ சந்திரனை நம்ம சந்திரனா சொல்கிறோம். சந்திரா ஆக்கிருதி, சந்திராகிருதி என்று பிரித்து பாதுகையே தேவரீர் சந்திரனை உடம்பாக கொண்டவர். ரைட்டா? இப்போ சந்திரன்லேருந்து ஒளி வரும், அந்த ஒளி எல்லா இடத்துலையும் பரவும். இந்த ஒளி எப்படி? சந்திர ஒளி சாதாரணமாக தாமரை மலர் தாமரையை மலர வைக்காது, கரெக்டாக? இந்த சந்திரன் ஒளி எப்படி உதயசூரியனுடைய ஒளியாகி வானவர்களுடைய வானவர்களின் மனைவிமார்களின் முகத்தாமரையை மலர வைத்தது? இது ஒரு அஸ் ஓ அதிசயம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்ய அதிருசியம், காண கிடைக்காத ஒரு விஷயம். இந்த ஸ்லோகத்தோட ரசோக்தி, இந்த ஸ்லோகத்தோடைய பண் இதான். சந்திரான்கிற வார்த்தையை தங்கம் என்றும் சந்திரன் என்றும் அர்த்தம் கொண்டு அவருடைய வடமொழி புலமை தெரிகிறதுன்னு பெரியவா எழுதியிருக்கா. இதுதான் ரசோக்தி. புரிஞ்சுதா உங்களுக்கு? இதை வித்தியாசம் புரியறதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒருத்தரம் படிச்சுடலாமா? இதுதான் ஸ்லோகம். சந்திராகிருதி கதம் அகல்பயதாக ததானீம் வைமானிக பிரணயினீம் வதனாம்புஜானாம் விக்ராந்திகால விததேன நிஜேன தாம்னா பாலாதபம் பலிவிமர்தன பாதுகேத்வம். இந்த பாலாதபம் இளஞ்சூரியனுடைய வெப்பம், உதயசூரியனுடைய சூடு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.